Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பரப்பில் பல தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. அதில் குறிப்பாக தமிழர்கள் சார்ந்த நிலைப்பாடுகளை வெளிப்படுத்தக்கூடிய ஜெனீவா அமர்வில் வந்து இந்த இலங்கை பொறுப்பு கூறலை உறுதி செய்ய வேண்டும் என்று பல தடவைகள் கோரிக்கை விடுக்கப்பட்டன. இனி வருகின்ற ஜெனீவா அமர்வுகளில் வந்து இலங்கை தன்னுடைய கோரிக்கை சான்றிதழ்களை பாரப்படுத்த வேண்டும் என்றும் சொல்லியிருந்தது. அதற்குரிய ஆவணங்கள் பொறுப்புக்கூறல் சம்பந்தமாக என்ன முன்னேற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றன என்ற விடயங்கள் தொடர்பாக ஆராய வேண்டும் என்று சொல்லியிருந்தது. அதற்காக இணை அனுசரணை நாடுகளும் இருக்கின்றன. அதாவது வந்து இலங்கை தொடர்பான விடயங்கள்ல வந்து பொறுப்புக்கூறல் நல்லிணக்கத்தில் இலங்கை எந்த அளவுக்கான முன்னேற்றத்தை காட்டியிருக்கின்றது, இலங்கையினுடைய செயற்பாடுகள் எவ்வாறு இருக்கின்றன தொடர்பான நாடுகள் தங்களுடைய விடயங்களையும் அதில் பறைசாற்றும். அந்த வகையில இலங்கைக்கான அந்த விடயங்களும் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. இலங்கையும் அதற்குரிய ஆவணங்களை சான்றுபடுத்த வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டிருந்தது. அந்த வகையில பிரித்தானியா வந்து இந்த விடயத்துல வந்து இலங்கை ஓரளவுக்கு இந்த பொறுப்புக்கூறல் விஷயத்துல கொஞ்சம் முன்னேற்றம் காட்டியிருக்கின்ற விடயத்தை சொல்லியிருக்கின்றது. உண்மையிலேயே இந்த விடயம் தொடர்பாக பிரித்தானியாவுடைய நிலைப்பாடுகளை பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே ஓரளவுக்கு இவர்கள் கொஞ்சம் பின்வாங்குகின்றார்களோ என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரித்தானியா வந்து இந்த இலங்கை இன்னுமே பொறுப்பு கூறல்ல சரியான முறையில் ஈடுபடவில்லை என்கின்ற விமர்சனங்களையும் குற்றச்சாட்டுகளையும் முன்னை நாட்களில் வைத்திருந்தது. இப்போ ஓரளவுக்கு இந்த இலங்கை தொடர்பான விடயத்துல சார்பாக நடக்கின்றது என்று பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே இது ஒரு முக்கியமான விடயமாகத்தான் நாங்கள் கவனிக்க வேண்டும். ஏன்னால் இன்னுமே சரியான வகையில் எங்களுக்குரிய தீர்வு திட்டங்கள் முன்னெடுக்கப்படவில்லை தான் சொல்லணும். அரசியல் தீர்வுக்கான விடயங்கள் இன்னுமே சரியாக முன்னெடுக்கப்படவில்லை. இன்னும் அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்படாமல் இருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் போர்க்குற்றங்கள் நடைபெற்றது என்கின்றதற்கான விடயங்கள் பல காணொலிகளாக வெளியாக இருக்கின்றன. அந்த காணொலிகள் தொடர்பாகவே இங்கு ஒரு அசமந்த போக்கு தான் இருக்கு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்ல சேனல் 4 வெளியிட்ட காணொலிக்கு வந்து அவ்வளவு முக்கியத்துவம் பெரியத்தனம் கொடுக்கிற இந்த அரசாங்கம் இந்த போர்க்குற்ற விசாரணை தொடர்பாக முள்ளிவாய்க்கால் நடந்த காணொலிகள் தொடர்பாக எந்த ஒரு முன்னேற்றகரமான நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளவில்லை. இப்படியாக பல குற்றச்சாட்டுகள் இலங்கை அரசாங்கத்தின் மீது இருக்குது. அப்படி இருக்கின்ற பட்சத்தில் ஓரளவுக்கேனும் இந்த அரசாங்கம், இலங்கை அரசாங்கம் வந்து இந்த பொறுப்பு குரலை நிவர்த்தி செய்து என்று பிரித்தானியா சொன்னதுல வந்து பல புலம்பெயர் தமிழ் மக்கள் பொங்கி எழுந்திருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் இது சார்பான நிலைப்பாடுகளில் வந்து பிரித்தானியா மீது விமர்சனங்களும் முன்வைக்கப்படுகின்றன. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் தொடர்பாக சரத் பொன்சேகா அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கின்றார். அதாவது மஹிந்த ராஜபக்ச அவர்களை விட விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் உண்மையிலேயே நல்லவர் என்கின்ற விஷயத்தை சொல்லியிருக்கிறார். குறிப்பாக அவர் சொல்கிற ஒரு விடயத்தை சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் போர் செய்கின்ற பொழுது எனக்கு எதிரான நிலைப்பாடுகளைத்தான் முன்வைத்தாரே தவிர என்னுடைய குடும்பம் சார்ந்த அவர் எந்த ஒரு விடயத்தையும் முன்வைக்கவில்லை.
அவர் போர் புரிகின்ற பொழுது கூட இராணுவத்தினர், இலங்கை இராணுவத்தினருக்கு எதிரான ஒரு போராகத்தான் அது இருந்தது. ஆனால் மஹிந்த ராஜபக்ச அவர்கள் எனது குடும்பத்தை சீண்டியதை நாங்கள் பல இடங்களில் நாம் பார்த்திருக்கிறோம். குறிப்பாக இந்த போர் முடிவுற்றா பிறகு பல இடங்கள்ல எனக்கு அதற்கான விடயங்கள் தெரிய வந்தது. அது மட்டும் இல்லாமல் நான் சிறை சென்ற போது எவ்வளவு துன்பங்கள் அனுபவித்தேன் எனக்கு தான் தெரியும். அப்ப மஹிந்த ராஜபக்ச அவர்கள் என்னுடைய மகள் விமான நிலையத்தில் வந்து நிற்கின்ற பொழுது அங்க பல சோதனைகளுக்கு பிறகுதான் அவ விடுவிக்கப்பட்டார். அது மட்டும் இல்லாமல் என்னோட பயணித்த பல இராணுவ வீரர்கள் உடனடியாக அவருடைய பதவியிலிருந்து நீக்கப்பட்டார்கள். அவருடைய ஓய்வூதியம் நீக்கப்பட்டது. இப்படியாக பல விடயங்கள் நடந்தேறினது இந்த மஹிந்த ராஜபக்சவுடைய காலத்துல. அது மட்டும் இல்லாமல் இப்ப மஹிந்த ராஜபக்ச அவர்கள் அனுர குமார திசாநாயக்கனுடைய ஆட்சியை வந்து குற்றம் சொல்றார். என்று பாத்தீங்கன்னா, இந்த அனுர குமார திசாநாயக்க வந்து இராணுவ வீரர்களை சிப்பாய்கள் என்று அழைத்து விட்டார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. இப்படியாக தொடர்ந்து அனுர குமார திசாநாயக்கனுடைய அரசாங்கத்தின் மேல விமர்சனம் முன்வைக்கப்பட்டால் ஒரு காலத்துல வந்து இந்த அரசாங்கம் வீழ்ச்சியுற்று மஹிந்த ராஜபக்சவுடைய அரசாங்கம் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன என்று ராஜபக்ச குடும்பத்தின் மேலே ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருக்கின்றார் சரத் பொன்சேகா அவர்கள். ஆக இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, கெஹலிய ரம்புக்வெல அண்மை காலமாக இந்த அமைச்சர்கள், அரசியல்வாதிகள் போன்ற முக்கிய புள்ளிகள் முன்னை நாட்களில் அரசியலில் ஈடுபட்ட முக்கிய புள்ளிகள் கைது செய்யப்பட்டார்கள். அதற்கான பிரதான காரணமாக இருந்தது வந்து அவர்கள் மேல குற்றம் சுமத்தப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டுக்கள். அந்த ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பாக கெஹலிய ரம்புக்வெல அவர்கள் கைது செய்யப்பட்டார். பின்னர் இது தொடர்பான பிணையில் அவர் விடுவிக்கப்பட்டிருந்தார். ஆனால் அவருடைய பிணை நிபந்தனைகளை சரியான முறையில் நிறைவேற்றலை என்று அவருடைய மனைவி கெஹலிய ரம்புக்வெல மற்றும் அவருடைய மனைவி, மகள் மூவரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். மூவர் மேலேயும் ஊழல் குற்றச்சாட்டு சம்பந்தமான வழக்குகள் நிலுவையில் இருக்கு. ஆகவே இந்த வகையில் பிணையிலே விடுவிக்கப்பட்டிருந்தாலும் கூட அந்த பிணை சான்றுபடுத்தல்களை சரியான முறையில் செய்யலை என்ற காரணத்தினால அவர்கள் அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்படியாக கெஹலிய ரம்புக்வெலவனுடைய விடயம் இவ்வாறு கேட்க, இந்த வடக்கு கிழக்கு அரசியல் பரப்பிலையும் பல விடயங்கள் வெளிவந்த வண்ணமே இருக்கின்றன. அதுல குறிப்பாக இந்த தமிழரசு கட்சி சார்ந்த நிலைப்பாடுகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது வலிகாமம் வடக்கு, வலிகாமம் கிழக்குன்ற முடிவுகள் வந்து வெளியாக இருக்கின்றன. அதுல வலிகாமம் வடக்குல வந்து இந்த தமிழரசு கட்சி சார்ந்த நிலைப்பாடுகள்ல வந்து வாக்களிப்பு செய்கின்ற பொழுது தமிழரசு கட்சியை சார்ந்த ஒருவரே நடுநிலை வகித்தது வந்து உண்மையிலேயே தமிழரசு கட்சியினுடைய வீழ்ச்சிக்கு ஒரு காரணமாக அமைந்திருக்கின்றான் சொல்ல வேண்டும். அதுல CVK Sivagnanam அவர்கள் கூறுகின்ற பொழுது ஒரு முக்கியமான விடயத்தை சொல்றாரு என்று பாத்தீங்கன்னா, தமிழரசு கட்சியினுடைய உறுப்பினர் ஒருவரே இப்படி நடுநிலைமை வகித்தது வந்து உண்மையிலேயே ஒரு தவறான விடயம் என்ற பொருள்பட அவரும் சொல்லியிருந்தார். அந்த வகையில வந்து நடைபெற்று முடிஞ்ச உள்ளூராட்சி தேர்தலின் அடிப்படையில் வந்து 35 ஆசனங்களை கொண்ட வலிகாமம் வடக்கில் வந்து இலங்கை தமிழரசு கட்சி 11 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி 9 ஆசனங்களையும், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி 6 ஆசனங்களையும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி 3 ஆசனங்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு 3 ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி 2 ஆசனங்களையும், தமிழ் மக்கள் கூட்டணி 1 ஆசனத்தையும் வென்றிருக்கின்றது. இந்த நிலையில தமிழரசு கட்சியின் சார்பில் தவிசாளர் வேட்பாளராக சோமசுந்தரம் சுகீர்தனும் தமிழ் தேசிய பேரவை சார்பில் பத்மநாதன் சார்ஜனும் போட்டியிருந்தனர். தவிசாளர் தேர்தலை பகிரங்க வாக்களிப்பு மூலமாக தெரிவு செய்ய 24 உறுப்பினர்களும், ரகசிய வாக்களிப்புக்கு 10 உறுப்பினர்களும், நடுநிலையாக ஒரு உறுப்பினரும் பகிரங்கமாக நடைபெற்ற தெரிவில் சோமசுந்தரம் சுகீர்தன் அவர்கள் 14 வாக்களையும் பத்மநாதன் சார்ஜன் அவர்கள் 9 வாக்களையும் பெற்றிருந்தார். அதாவது வந்து பகிரங்கமாக இந்த வாக்களிப்பு நடைபெற வேண்டும் என்று 24 உறுப்பினர்களும், ரகசிய வாக்கெடுப்பு நடைபெற வேண்டும் என்று 10 உறுப்பினர்களும் வாக்களித்தார்கள். அதில் ஒருவர் வந்து நடுநிலையே வாக்களிப்புகள் வந்து செய்திருந்தார். அந்த வகையில் வந்து இந்த விடயத்தில் வந்து பகிரங்க வாக்களிப்பு நடத்தப்பட்டு அதில் வந்து 14 வாக்களை சோமசுந்தரம் சுகீர்தன் அவர்கள் பெற்று வெற்றி பெற்றிருந்தார். இதுல வந்து பத்மநாதன் சார்ஜன் அவர்கள் 9 வாக்களை பெற்றிருந்தார். இந்த நிலைமையில தமிழரசு கட்சியினுடைய இந்த வீழ்ச்சி நிலைப்பாடுகள்ல வந்து அவர்களுடைய உறுப்பினர்களே இரட்டை நிலைப்பாடுகள்ல இருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்கு. குறிப்பாக இந்த தீவக பகுதிகளில் இருக்கிற விஷயங்கள்ல கூட இன்னுமே சரியான ஒரு நிலைப்பாட்டுக்கு வர முடியல. குறிப்பாக டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய இந்த ஆதரவு நிலைப்பாட்டை இவர்கள் நாடிய பொழுது பல விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. ஒரு கட்டத்தில் இந்த டக்ளஸ் தேவானந்தனுடைய விமர்சனம் சம்பந்தமாக இங்க ஒரு விடயம் நடந்து கொண்டிருக்கு. அது அவருடைய சார்பு நிலைப்பாட்டில் CVK Sivagnanam அவர்கள், சுமந்திரன் அவர்கள் சென்று கொண்டிருக்க ஸ்ரீதரன் அவர்கள் சரமாரியாக பாராளுமன்றத்தில் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் மேல தாக்கி விமர்சனங்களை முன்வைக்கின்றார். மாவை சேனாதிராஜா அவர்களை கொல்ல முயற்சி சென்ற ஒரு கட்டத்தில் கூறின அவர் பின்னர் பல இடங்கள்ல வந்து ஆள்கடத்தல்களை செஞ்சு கொலை செஞ்சு மனித புதைகுழிகளை உருவாக்கினது வந்து டக்ளஸ் தேவானந்தா என்ற விமர்சனத்தை முன்வைக்கின்றார். இப்படியாக பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு இப்ப தமிழரசு கட்சிக்குள்ளேயே இரட்டை நிலைப்பாடுகள் இருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்கின்றது. அதுதான் தமிழரசு கட்சி உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைக்கின்ற பொழுது ஏற்படுகின்ற இந்த வாக்களிப்பு சிக்கல்களுக்கு காரணமாக அமைந்திருக்கின்றன. அந்த வகையில இன்னொரு முக்கியமான விஷயம் வந்திருக்கின்றது என்ன பாத்தீங்கன்னா, வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையில ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தமிழ் தேசிய பேரவை அணி கைப்பற்றியிருக்கின்றது. அவர்களுடைய கூட்டணியில வந்து இந்த வலிகாமம் கிழக்கு வந்து கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. இதுல வந்து தமிழரசு கட்சி தோல்வியை சந்தித்திருக்கின்றது. இதுல வந்து பல விஷயங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. MA Sumanthiran பல காரணங்களின் அடிப்படையில் கூட்டு பேச்சை வெற்றியடைய வைக்காத நிலையில் கட்சித் தலைவர் CVK Sivagnanam ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடனான முதலாவது சந்திப்பிலேயே வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையை யாருக்கும் தர முடியாது என கராராக குறிப்பிட்டிருந்தார். அதுக்கு பிறகு வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை தமிழரசு கட்சியை வைத்திருக்கட்டும் என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தீர்மானித்த பின்னரும் ஜாலில வேறு 2 பிரதேச சபைகளை வழங்க வேண்டியிருக்கும் என குறிப்பிட்டு கூட்டணி பேச்சை முடித்திருந்தனர். இது முட்டாள்தனமான நகர்வு என கட்சிக்குள்ளும் அரசியல் நோக்கர்களும் மத்தியிலும் விமர்சனங்கள் எழுந்திருந்தன. அந்த வகையில இந்த இந்த விமர்சனங்களை மெய்ப்பிப்பதாக உள்ளூராட்சி நிர்வாக தெரிவுகள் அமைகின்றன. அதில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் இலங்கை தமிழரசு கட்சி கூட்டணி அமைத்திருந்தால் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு 2 ஆசனங்களை வழங்கியிருக்க வேண்டும். வல்வெட்டித்துறை மாநகர சபையில வந்து தமிழ் தேசிய பேரவை கைப்பற்றியிருக்கும். ஜாலின் ஏனைய 14 சபைகளில் இலங்கை தமிழரசு கட்சி ஆட்சி அமைத்திருக்கும். தற்போதைய நிலையில ஜாலில் 9 சபைகளில் மாத்திரமே தமிழரசு கட்சி ஆட்சி அமைக்கின்ற ஒரு சூழல் ஒன்று உருவாகி இருக்கின்றது. இலங்கை தமிழரசு கட்சியின் தலைமையின் தீர்மானங்களால் அதிருப்தி அடைந்துள்ள பிரதேச சபை உறுப்பினர்கள் ரகசிய வாக்கெடுப்பில் காலை வாரும் சம்பவங்களும் அடுத்தடுத்து நடந்திருக்கின்றன. இந்த விஷயங்கள்லாம் இந்த சமூக வலைதளங்களில் ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கின்றன. நேற்று கரவெட்டி பிரதேச சபையில் வந்து இலங்கை தமிழரசு கட்சி உறுப்பினர் ஒருவர் எதிர்த்தரப்புக்கு வாக்களித்திருக்கலாம் என கருதப்படுகின்றது. அந்த வகையில இதுல ஒரு வாக்கு வித்தியாசத்துல இலங்கை தமிழரசு கட்சி மயிரிழையில தப்பியிருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். வலிகாமம் இன்று வலிகாமம் கிழக்கில் இலங்கை தமிழரசு கட்சியின் 2 உறுப்பினர்கள் எதிர்த்தரப்புக்கு வாக்களித்திருக்கலாம் என கருதப்படுகின்றது. வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையில இலங்கை தமிழரசு கட்சி 11 உறுப்பினர்களையும் அதன் கூட்டணி கட்சிகளான EPDP ஒரு உறுப்பினரையும் தமிழ் மக்கள் கூட்டணி 2 உறுப்பினர்களையும் கொண்டிருக்கின்றன. தமிழ் தேசிய பேரவை 5, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 5 உறுப்பினர்களையும் கொண்டிருக்கின்றன. தேசிய மக்கள் சக்தி 9 உறுப்பினர்களை கொண்டிருந்தது. EPDP இருந்து பிரிந்தவர்கள் சுயேட்சையாக களமிறங்கி 2 ஆசனங்களையும் மற்றொரு சுயேட்சை அணி 1 ஆசனத்தையும் கொண்டிருந்தது. இன்றைய சபை ஆரம்பத்தில் இலங்கை தமிழரசு கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, தேசிய மக்கள் சக்தி சார்பில் தவிசாளர் வேட்பாளர்கள் நிறுத்தப்பட்டனர். முதற்கட்ட வாக்களிப்பில் குறைந்த வாக்கு பெற்ற தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் வெளியேற்றப்பட்டார்கள். அடுத்த வாக்கெடுப்பு ரகசியமா பகிரங்கமா என தீர்மானிக்க வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. இதுல வந்து இரு தெரிவுகளுக்கும் சம எண்ணிக்கையிலான வாக்கெடுப்புகள் கிடைத்ததை அடுத்து திருவுளச்சீட்டு முறையில ரகசிய வாக்கெடுப்பும் அங்கு நடத்தப்பட்டிருக்கின்றது. இதுல வந்து இலங்கை தமிழரசு கட்சி, இலங்கை தமிழரசு EPDP Manivannan அணி கூட்டணிக்கு வந்து 12 வாக்கள் கிடைத்தன. அதிலேயும் வந்து அங்கிருந்த இருவர் எதிர்த்தரப்புக்கு வாக்களித்தனர். கட்சியின் தலைமையின் முடிவை ஓரளவுக்கு பகிரங்கமாக இருந்து வந்த 2 தமிழரசு கட்சி உறுப்பினர்களை அவர்கள் என கட்சியின் தலைமை சந்தேகிக்கின்றது என்கின்ற தகவல்களும் வெளிவந்திருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தமிழ் தேசிய பேரவை கூட்டின் வேட்பாளர் தியாராசா நிரேஷ் வந்து 15 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். கிட்டத்தட்ட இந்த வலிகாமம் கிழக்கிலையும் வந்து நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஏதோ ஒரு வகையில தமிழரசு கட்சி உறுப்பினர்களே தமிழரசு கட்சிக்கு சார்பற்ற நிலைப்பாட்டை எடுத்திருக்கின்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த வகையில வலிகாமம் வடக்குல வந்து ஒருவர் நடுநிலைமை வகிக்கின்றார். வலிகாமம் கிழக்குல வந்து எதிராக வாக்களித்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. இப்படியாக பல விஷயங்கள் வெளியாக இருக்கின்ற சூழ்நிலையில தமிழரசு கட்சியினுடைய இந்த சபைகள் குறைந்ததற்கு காரணம் இந்த தலைமை எடுத்த முடிவுதான் என்கிற விமர்சனமும் அண்மை காலமாக முன்வைக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இது தொடர்பாக இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, மன்னார்ல ஒரு ஊடக சந்திப்பு என்ற சுமந்திரன் வச்சு அதுல பல விடயங்களை சொல்லியிருந்தார். அதுல குறிப்பாக முன்னை நாட்கள்ல வந்து இந்த கூட்டணியோடு இணங்கி, அதாவது வந்து குறிப்பாக தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் பயணிக்கின்ற சைக்கிள் சின்னம் தமிழ் தேசிய பேரவை, சங்கு சின்னம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, வீட்டு சின்னம் தமிழரசு கட்சி, நாங்கள் மூவருமே சேர்ந்து இயங்கலாம் என்கின்ற ஒரு முடிவில் தான் இருந்தோம். இப்போ தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் பயணிக்கிற கட்சிகள் வந்து யார் அங்கு அதிக சபைகளை கைப்பற்றி இருக்கின்றார்களோ, ஒரு சபையில வந்து யார் அதிக ஆசனங்களை கைப்பற்றி இருக்கின்றார்களோ அந்த ஆசனங்களை கைப்பற்றி வந்து இந்த சபையை அமைக்கிறதுடைய ஆட்சியை கொடுக்கலாம் என்கிற முடிவு எடுக்கப்பட்டிருந்தது. அதே மாதிரி ஏனைய சபைகளில் யார் அதிக ஆசனங்களை பெற்றிருக்கிறார்களோ அவர்களுக்கு மற்ற கட்சிகள் வந்து ஆதரவு தெரிவிக்கும். இந்த நிலைப்பாடு தான் இருந்தோம். ஆனால் பின்னரான காலப்பகுதியில் வந்து இந்த சைக்கிள் சின்னமும் சங்கு சின்னமும் கூட்டணி அமைத்துக் கொண்டு அவர்கள் ஒரு கட்சியாக, அதாவது வந்து இந்த கூட்டணிக்கு எவ்வளவு ஆசனங்கள் கிடைத்திருக்கின்றதோ அந்த ஆசனங்கள் மேல அடிப்படையில வந்து ஆட்சி அமைக்கலாம்னு முடிவு செய்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த நிலைப்பாட்டில இருந்து பிரிந்துதான் நாங்கள் இந்த வேறொரு கூட்டணி தொடர்பான விடயத்தை மேற்கொண்டோம் என்கின்ற பல விஷயங்களையும் அவர் முன்வைத்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் தீவு பகுதியில் நடக்கிற இந்த பேச்சுக்கள் சம்பந்தமாகவும் தீவு பகுதியில் இருக்கின்ற ஒரு நிலையற்ற நிலைமை சம்பந்தமாகவும் அவர் ஒரு விளக்கத்தை கொடுத்திருந்தார். உண்மையிலேயே அந்த ஊடக சந்திப்பை நான் இதோட நினைக்கிறேன், பார்த்துக்கொள்ளுங்க.
நாங்கள் தேர்தல் முடிந்த கையோடு ஒரு விடயத்தை அனைவருக்கும் சொல்லியிருந்தோம். எந்தெந்த சபைகளிலே எங்களுக்கு அதிகூடிய எண்ணிக்கை இருக்கிறதோ அந்த சபைகளிலே நாங்கள் ஆட்சி அமைப்பதற்கு மற்ற எல்லா தரப்பினரும் எங்களுக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தோம். அது ஒரு கோட்பாடாக நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். இது இந்த தேர்தலில் மட்டுமில்லை, 2018ஆம் ஆண்டு தேர்தலில் கூட நாங்கள் இதைத்தான் சொல்லியிருந்தோம். நாங்கள் பல கட்சிகள் அல்லது கூட்டணிகள், கூட்டமைப்புகள் இந்த கோட்பாட்டை அவர்களும் ஏற்றிருந்தார்கள். இந்த தேர்தல் சட்டத்தின் கீழே எந்த கட்சிக்கு கூடிய ஆசனங்கள் இருக்கிறதோ அந்த கட்சி ஆட்சி அமைப்பதற்கு மற்ற கட்சிகள் ஆதரவு அளிக்க வேண்டும் என்ற கோட்பாட்டை அவர்கள் ஏற்றிருந்தார்கள். அப்படியாக பார்க்கிற போது வடகிழக்கிலே இலங்கை தமிழரசு கட்சிக்கு 35 சபைகளிலே அதிகூடிய எண்ணிக்கை இருக்கிறது. 35 சபைகளிலே நாங்கள் ஆட்சியை அமைக்க வேண்டும். அதற்கு இந்த கோட்பாட்டுக்கு இணங்கின ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் அந்த இணக்கப்பாட்டின் அடிப்படையிலே செயற்பட்டிருக்க வேண்டும். ஆனால் துரதிருஷ்டவசமாக எங்களுக்கு 35 சபைகள் கிடைக்கும், தங்களுக்கு 2, 3, 4 சபைகள் தான் கிடைக்கும் என்ற கணக்கை கண்டு அறிந்த உடனே அவர்கள் இருவரும் ஏதோ கொள்கை உடன்பாடு ஒன்றுக்கு வருவதாக சொல்லி தங்களை ஒரு கட்சியாக கணிக்க வேண்டும் என்று இப்பொழுது கோருகிறார்கள்.
அது முறையற்ற ஒரு செயற்பாடு. அப்படி என்றால் 4-5 கட்சி சேர்ந்து நாங்கள் ஒரு கட்சி எங்களுக்கு தான் கூடிய எண்ணிக்கை என்று சொல்லி அது ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கிற ஒரு செயற்பாடு. மக்கள் ஆணை வழங்கிவிட்டார்கள். எந்த கட்சிக்கு கூடுதலான எண்ணிக்கை இருக்கிறதோ அந்த கட்சி ஆட்சி அமைக்க வேண்டும். அதை அவர்களும் ஏற்றிருந்தவர்கள். ஆனால் இப்படியான குதர்க்கமான ஒரு செயற்பாட்டிலே அவர்கள் இறங்கின காரணத்தினாலே நாங்கள் அனைவருக்கும் திரும்பவும் ஒரு கோரிக்கை விடுத்திருந்தோம். நாங்கள் கூடுதலான ஆசனங்கள் உள்ள இடங்களிலே ஆட்சி அமைப்பதற்கு எவராக இருந்தாலும் எங்களுக்கு ஆதரவு அளிக்க வேண்டியது அவர்களுடைய தார்மீக கடப்பாடு, ஜனநாயக கடப்பாடு என்று நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அதன்படி பல சபைகளிலே நாங்கள் இப்பொழுது நிர்வாகத்தை பெற்றிருக்கிறோம். எங்களுக்கு அதிகூடிய ஆசனங்கள் இல்லாத சபைகளிலே நாங்கள் அதனை செய்ய முடியாது, செய்ய முடியாமல் போயிருக்கிறது. ஆனால் நாங்கள் போட்டி போடுகிறோம். ஏனென்றால் இவர்கள் இணங்கி வராமல் ஒரு பொய்யான எண்ணிக்கையை காண்பிக்கிற காரணத்தினாலே நாங்கள் அனைத்து சபைகளிலேயும் போட்டி போடுகிறோம். நேற்றைய தினம் பருத்தித்துறை நகர சபையிலே எங்களுக்கு அதிகூடிய ஆசனங்கள் இருக்கவில்லை, ஆனால் போட்டி போட்டோம், நாங்கள் அதனை பெறவில்லை. இன்றைக்கு வல்வெட்டித்துறையிலே நாங்கள் போட்டி போட்டோம், எங்களுக்கு அதிகூடிய ஆசனங்கள் அங்கே இருக்கவில்லை. 7-6 என்ற அடிப்படையில் மட்டும்தான் ஒரு வாக்கினாலே அது தோற்றிருக்கிறோம். சாவச்சேரி நகர சபையிலே எங்களுக்கும் தமிழ் மக்கள் தேசிய முன்னணிக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் ஒரே அளவான எண்ணிக்கையாக இருந்தது. அங்கே வாக்கெடுப்பிலே நாங்கள் சமமாக வந்தோம். 2 தவிசாளர் பிரதி தவிசாளர் ரெண்டிலேயும் சம எண்ணிக்கை வந்தது. லொத்தரிலே அவர்கள் வென்று விட்டார்கள். ஆகையினாலே நாங்கள் சொன்ன கோட்பாட்டின் அடிப்படையிலே நாங்கள் இப்பொழுது ஆட்சி அமைத்து கொண்டிருக்கிறோம். சில இடங்களிலே பல இடங்களிலே நாங்கள் சொன்ன உடன்பாட்டுக்கு மாறாமல் நாங்கள் அவர்களுக்கு ஆதரவளிக்கிறோம். விசேடமாக வவுனியா மாநகர சபையிலே நாங்கள் எங்களுடைய ஆதரவினால்தான் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மேயர் பதவியை பெற்றிருக்கிறது ஒரு வாக்கு வித்தியாசத்திலே. அது நாங்கள் இந்த கோட்பாட்டை சொன்ன காரணத்தினாலே நாங்கள் அதனை செய்திருக்கிறோம். ஆகையினாலே எந்தெந்த சபைகளிலே யார் யாருடைய ஆதரவு கிடைக்கும் என்று நாங்கள் சொல்ல முடியாது. ஏனென்றால் ஒரு சில சபைகளில் மட்டும்தான் ஒரு இணக்கப்பாடோடு நாங்கள் ஒப்பந்தம் செய்திருக்கிறோம். நல்லூர் பிரதேச சபையிலே ஒரு ஒப்பந்தம் கைச்சாதிடப்பட்டிருக்கிறது தமிழ் மக்கள் கூட்டணியோடு. திருகோணமலையிலே ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸோடு ஒரு ஒப்பந்தம் கைச்சாதிடப்பட்டிருக்கிறது. அப்படியான ஒரு சில இடங்களை தவிர மற்ற இடங்களிலே நாங்கள் கூட்டாட்சியோ கூட்டணி ஆட்சியோ சேர்ந்த ஆட்சியோ எதுவுமே செய்யவில்லை. எங்களுக்கு அதிகூடிய ஆசனங்கள் இருந்தால் நாங்கள் போட்டி போடுவோம். மற்றவர்கள் எங்களுக்கு ஆதரவளிக்க வேண்டும். அதை நாங்கள் சொல்லுவோம். அது எவராயிருந்தாலும் அவர்கள் ஆதரிக்க வேண்டும் என்பது எங்களுடைய நிலைப்பாடு.
கட்சியும் டக்ளஸ் தேவானந்தையும் தனிப்பட்ட ரீதியாகவும் விமர்சித்திருந்தீங்க, கட்சி தமிழரசு கட்சி சார்பாகவும் விமர்சித்திருந்தீங்க. இப்போ சில இடங்கள்ல வந்து நீங்க வந்து ஆட்சியை கைப்பற்றுறதுக்காக அவைகளோடு சேர்ந்து ஆட்சி அமைச்சிருக்கிறீங்க. இந்த
நாங்கள் ஒருவரோடையும் சேர்ந்து ஆட்சி அமைக்கலை. இப்போ இவ்வளவு நேரம் நான் சொன்னதை விளங்காமல் என் கேள்வி கேட்குறீங்க. நாங்கள் ஒருவரோடையும் சேர்ந்து ஆட்சி அமைக்கலை. எங்களுக்கு எங்கே கூடுதலான ஆசனங்கள் இருக்கிறதோ அங்கே எங்களுடைய வேட்பாளரை நிறுத்துகிறோம். மற்ற அனைவரும் எங்களுக்கு ஆதரவு அளிக்க வேணும்னு சொல்லியிருக்கிறோம். அவ்வளோதான்
கொள்கை ரீதியா
கொள்கை. எங்களோட கொள்கை வந்து இந்த தேர்தல் முறையின் கீழே கூடுதலான ஆசனங்கள் உள்ள கட்சி தான் நிர்வாகத்தை அமைக்க வேண்டும். அதுதான் கொள்கை. வேறொரு கொள்கையும் இங்கே இல்லை. இது மக்களுக்கு சேவை செய்கிற சபைகள், மக்களுக்கு அடிப்படை சேவைகளை புரிகிற சபைகள். அதில் போட்டி போடுறது யார்? ஏன் நாங்கள் போட்டி போட்டிருக்கிறோம்? அந்த சேவைகளை மக்களுக்கு வழங்க வேண்டும் என்பதற்காக. அப்போ அது மட்டும்தான் இந்த உள்ளூராட்சி சபையில் வேறு கொள்கைகள் இல்லை. மக்களுக்கு சேவை செய்ய வேணும், அடிப்படை சேவைகள். அந்த சேவைக்காக நாங்கள் போட்டி போட்டு எல்லாரும் அதுக்காக தான் போட்டி போட்டார்கள். நாங்கள் தான் சேவை செய்ய போகிறோம், நாங்கள் கூடுதலாக சேவை செய்வோம் என்று அடிபட்டு போட்டி போட்டு எங்களுக்கு கூடுதலான ஆசனம் கிடைச்சால் நாங்கள் தான் நிர்வாகத்தை அமைக்க வேணும். நிர்வாகத்தை அமைக்கிறதுல குளறுபடி செய்து அதில் குதர்க்கமான நிலைப்பாட்டுகளை எடுத்து செயற்படுகிறவர்களோட எங்களுக்கு எந்த விதமான பொருத்தனையும் கிடையாது. நாங்கள் சொல்லுவதெல்லாம் ஒரே ஒரு கோட்பாடு தான் இதில் இருக்குது. கூடுதலான எண்ணிக்கை யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் நிர்வாகத்தை அமைக்க வேண்டும். மற்றவர்கள் எவராக இருந்தாலும் அவர்கள் எங்களுக்கு ஆதரவு அளிக்க வேண்டும். இது நாங்கள் பகிரங்கமாக விடுத்திருக்கிற கோரிக்கை. சிலர் ஆதரவு அளிக்கிறார்கள், சிலர் ஆதரவு அளிக்காமல் விடுறார்கள். அது அவர்களுடைய பிரச்சனை. ஆனால் நாங்கள் சொன்ன கோட்பாடு தெளிவான ஒரு கோட்பாடு. அதுக்கு மாற்று கருத்து எவருமே சொல்ல முடியாது.